பொதுமேடை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளுடைய அரசியல் பேசுவதற்காக தோழர் ஏகே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், இன்னைக்கு India முழுக்க முன்னணி ஊடகங்கள் அனைத்தையுமே பாஜகவினுடைய கட்டுப்பாட்டில் இருக்க இந்த நேரத்துல இண்டிபெண்டன்ட் ஜேர்னலிஸ்ட் யூடியூபர்ஸ்க்கு வந்து இன்னைக்கு இந்திய மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு. அதுவும் குறிப்பா வரவேற்பு எதற்காக அப்படின்னா, மோடியை எதிர்த்து பேசுறது, மோடி பாஜக அரசாங்கம் செய்யக்கூடிய முறைகேடுகள், இந்தியாவை வந்து ஒரு இது சர்வாதிகார நாடாக மாத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு போடக்கூடிய காணொலிகளுக்கு மிகப்பெரிய அளவுல வரவேற்பு கிடைக்குது. 1 மணி நேரம் 2 மணி நேரத்துல 5 மில்லியன் 10 மில்லியன் வியூலாம் போகுது. அது எதை காட்டுது அப்படிங்கிறது இன்னைக்கு பாஜக மோடிக்கு இந்திய மக்கள் மத்தியில ஒரு எந்த அளவுக்கு எதிர்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் காட்டுறதை பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சில கேள்விகள் கேட்டிருக்கிறாரு, EVM குறித்து, அமலாக்கத்துறை குறித்து, சிபிஐ குறித்தெல்லாம். முதல்ல இந்த ஊடகங்கள் வச்சு பார்த்துடலாம், அடுத்த கேள்வி அதை பார்ப்போம். நீங்க என்ன நினைக்கிறீங்க தோழர்?
இல்ல, அந்த நீங்க Dhruv Rathee அவருடைய வீடியோ தான் கேக்குறீங்க, கரெக்ட்டுங்களா?
இப்போ இந்தியாவில பாத்தீங்கன்னா துருவ் அவர் ஜெர்மன்ல இருக்கிறாரு, இந்தியாவை சார்ந்தவர், அதுவும் உத்தரப்பிரதேஷ் பக்கத்துல ஹரியானாவை சார்ந்தவர் Dhruv Rathee. ஏற்கனவே அவர் போட்ட வீடியோ வந்து ஒரே நாள்ல 10-15 மில்லியன்லாம் போச்சு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா என்டிடிவில இருந்த ராவிஷ்
India dictator country அப்படின்னு ஒரு வீடியோ போட்டார், கரெக்ட்டுங்களா? அதுதான் பயங்கர வைரலா போச்சு. அதுல இருந்து அவருக்கு மொமெண்டம் பிக்கப் ஆச்சு.
இல்ல, அவர் அதுக்கு முன்னாடியே பல வீடியோக்கள் போட்டு, ஆமா
முன்னாடி ஃபேமஸ் தான், பட் அந்த வீடியோனால India ஆல் India ஒரு ஃபேஸா மாறிட்டார் அவர்.
ஆமா, அவர் ஒரு வீடியோ போட்டாலே 1 hour 2 ஹவர்ஸ்ல வந்து மினிமம் 1 மில்லியனை தாண்டிரும். என்டிடிவில ராவிஷ் குமார் அப்படிங்கிற ஒரு ஜேர்னலிஸ்ட் இருந்தாங்க. என்னைக்கு அதானி வந்து என்டிடிவியை கைப்பற்றினாங்களோ அன்னைக்கே வந்து அந்த நிறுவனத்தை விட்டு வெளியே வந்து தனியா ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சாரு. அவருமே பாத்தீங்கன்னா அவர் போடுற வீடியோ எலக்ட்ரல் பாண்டு விஷயத்தை குறிச்செல்லாம் ஒரு 15 எபிசோட் போட்டிருப்பாரு. எல்லா எபிசோடுமே மினிமம் 1 மில்லியன் போயிருக்கும். ஸோ இது இன்னைக்கு இதே சமயத்துல வந்து முன்னணி ஊடகங்களுடைய சமூக வலைதளங்கள் அந்த வியூவர்ஷிப் இதெல்லாம் இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா டைம்ஸ் now, அப்புறம் என்டிடிவி, நியூஸ் 18, டிவி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதற்கான மவுஸ் வந்து மக்கள் மத்தியில குறைஞ்சிருக்கு. மக்கள் அதை நம்புறதுக்கு தயாராக இல்லை அப்படிங்கிற மாதிரி அதை எடுத்துக்கலாமா? நீங்க எப்படி தோழர் அதை பாக்குறீங்க?
இல்ல, உண்மை அதுதான். மக்கள் வந்து உண்மையை உணர ஆரம்பித்து விட்டார்கள். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா அதுதான். ஏன்னா சலிச்சு போயிருக்கும் இவங்களுடைய பொய், இவங்களுடைய பித்தலாட்டம், இவங்களுடைய அந்த வெறுப்பு பேச்சு, இதெல்லாம் வந்து மக்கள் 10 வருஷமா பார்த்து பார்த்து கண்டிப்பா வெறுத்து போயிருப்பாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எந்த டாபிக் பத்தி அதிகம் பேசுவோம்? பொது தளத்துல ஒரு கிரிக்கெட் பத்தி பேசுவோம், ஒரு சினிமா பத்தி பேசுவோம், வேலையின்மை.
வேலையின்மை, இன்ஃப்ளேஷன்ற வார்த்தையெல்லாம் இப்ப கேட்கறதே முடியல.
எங்களுடைய, அதான் நான் சொல்றேன், 2008-9 காலகட்டத்துல நான் எங்களுடைய நண்பர்கள் கிட்ட அதிகம் பேசியது வந்து ரெசெஷன் பத்தி நாங்க பேசியிருக்கோம். குளோபல் ரெசெஷன் ஒண்ணு இருந்தது, உலகளாவிய வந்து ஒரு சிக்கல் அது.
ம்.
ஆனா அந்த காலகட்டத்துல congress அரசாங்கம் வந்து அதை மிக சரியாக கையாண்டார்கள். ஸோ அது குறித்து நாங்க பேசியிருக்கோம். பரவாயில்ல, நம்ம இந்த கவர்மெண்ட் ஓரளவுக்கு மேனேஜ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசியிருக்கோம். அப்போல்லாம் வந்து அந்த மத சார்ந்த பேச்சுக்களோ, சனாதனம் குறித்தோ, இஸ்லாமிய வெறுப்பு குறித்தோ நம்ம வந்து அந்த அளவுக்கு பேசினது இல்லை. Very rare. அது வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல நடக்கும், நடக்கும்போது ஏன்டா அப்படி நடக்குது அப்படின்னு நம்ம பேசுவோம். பட் இன்னைக்கு நம்மளுடைய சக நண்பர்களே, என்னுடைய பல நண்பர்கள் வந்து வெறுப்பு பேச்சை வந்து பேசுறாங்க. இது இந்துக்களோட நாடு தானே இது, எப்படி அவங்க வந்து இங்க வந்து மசூதி வந்து கட்டுறாங்க, இது இந்துக்களோட நாடு தானே, அவ்வளவு சர்ச்சஸ் எப்படி அவங்களுக்கு பைசா வருது? நான் கேட்கிறேன், நீ என்ன பண்றியோ அது யாராவது டிஸ்டர்ப் பண்ணாங்கன்னா நீ கேட்கலாம். நீ பண்ற விஷயங்களை யாரும் டிஸ்டர்ப் பண்றது இல்லை. அவங்களுக்கு வந்து ஒரு பாப்புலேஷன் இருக்கு, அவங்க வந்து ஃபண்ட் இருக்கு, அவங்க வந்து சர்ச் கட்டுறாங்க, மசூதி கட்டுறாங்க, என்னவோ பண்றாங்க. உனக்கு என்ன அதனால பிரச்சனை? உன் வீட்டை இடிச்சானா? உன் வீட்டை வந்து கேட்டானா? இல்ல. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? புல்டோசர் கொண்டு போய் அவன் வீட்டை இடிக்கிறீங்க. அப்படி இடிக்கும் போது மனிதாபிமான அடிப்படையில நீங்க இன்னொருத்தர் வீட்டை இடிக்கிறது தவறு அப்படின்னு சொல்ற அளவுக்காவது இருக்கானா? இல்ல. அதை பார்த்து சந்தோஷப்படுறான். புல்டோசர் பாபான்னு அவருக்கு வந்து ஸ்டேட்டஸ் வச்சு ஃபயர் விடுறான்.
ம்.
சோ இந்த அளவுக்கு தான் இன்னைக்கு வந்து இருக்கு. சோ இதெல்லாம் பார்த்து பார்த்து சலிச்சு போன காமன் மேன் இதை எதிர்த்து கேள்வி கேட்கிற ஆட்கள் பக்கம் திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. பக்கம் இந்த சென்ஸ் அவங்களுக்கு ஆதரவான ஒரு மனநிலைக்கு இன்னைக்கு வந்து வர ஆரம்பிச்சிருக்காங்க. அதற்கு ஒரு சின்ன உதாரணம் தான் இந்த dhruvrathee.
ம்.
Dhruv Rathee மட்டும் இல்ல, நீங்க இந்த சொன்ன ராவிஷ்குமார் அவர்களையும் வந்து, நான் அந்த ராவிஷ்குமார் நீங்க சொன்ன உடனே எனக்கு ஞாபகம் வந்த ஒரு நபர் வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் செந்தில்வேல், அஃபீஸ், நம்ம தமிழக சூழலுக்கு வந்து அஃபீஸ், இது போன்ற நபர்கள்.
ம்.
ஏன்னா ஜீவசகப்தம் இது போன்ற நபர்கள். ஏன்னா இவங்க எல்லாம் வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியால இருந்து மக்களுக்காக வந்து பேசிய ஒரு ஜேர்னலிஸ்ட் இவங்க எல்லாம். அதே இப்போ எப்போ வந்து நியூஸ் 18 வந்து ரிலையன்ஸ்ல வந்து இது மாதிரி பாலிடிக்ஸ் எல்லாம் பண்ணி செந்தில்வேல் அவர்களையும் ஜீவசகாப்தம் அவர்களையும் வந்து நியூஸ் 7ல இருந்தோ நியூஸ் 18ல இருந்தோ புதிய தலைமுறையில இருந்தோ வந்து வெளியே துரத்துறாங்க.
ம்.
சோ அதே போலதான் அந்த ராவிஷ்குமார் அவர்களுக்கும் மக்கள் ஆதரவு இருக்கும். ஏன்னா அவங்க மக்களுக்காக பேசுறாங்க.
ம்.
10 வருஷம் வெறுப்பு தோழர், 10 வருஷம் நீங்க வந்து உங்க பக்கத்து வீட்டுக்காரனை பத்தி திரும்ப திரும்ப பாத்தீங்களா, அவன் வந்து அந்த சர்ச்சுக்கு போறான், அவன் மசூதிக்கு போறான்ட்டு ஒரு கட்டத்துக்கு மேல நமக்கே சலிப்பா இருக்கும், டேய் வேற டாபிக்கே இல்லையா பேச அப்படின்னு. சோ இது எல்லாம் தான் மக்களுக்குள்ள இருக்கிற அந்த ஒரு அவனுக்குள்ள அந்த அவுட் பர்ஸ்ட் ஆகுறாங்க, ஆக ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
அதனாலதான் இது போன்ற நபர்களுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இதை பார்த்து எனக்கு என்ன ஒரு சின்ன வருத்தம் தெரியுங்களா, இந்த Dhruv Rathee வந்து பேசுறாரு, பார்க்கவே அவ்வளவு இது இன்ஸ்பைரிங்கா இருக்கு, மோட்டிவேட்டிங்கா இருக்கு, நம்மளும் பேசணும், பல விஷயங்கள் இளைஞர்கள்கிட்ட சொல்லணும், அடுத்த தலைமுறை கிட்ட பேசணும் நமக்கு இருக்கு.
தமிழகத்திலே அது போல சில யூடியூபர்ஸ் இருக்காங்க, இந்த மதன் கௌரி போன்ற ஆட்கள். அவங்க எல்லாம் வந்து அதாவது தோழர், எந்த டாபிக் வந்து ரொம்ப ஃபேன்சியா இருக்கோ அதை எடுத்து பேசுறாங்களே தவிர மக்களுக்காக பேசணுங்கிறத அவங்க மறந்துடுறாங்க.
ம்.
துருவ் ரத்தியோட டாபிக் நீங்க எடுத்து பாருங்க, எல்லாமே ஒரு பாயிண்ட் இன்னொரு பாயிண்ட வந்து சப்போர்ட் பண்ணும், ஒரு பாயிண்ட் இன்னொரு பாயிண்டோட கனெக்ட் ஆகும்.
ம்.
அந்த பாயிண்ட் வந்து மக்களுக்கானதா இருக்கும்.
ம்.
டிக்டேட்டர்ஷிப் இன்னைக்கு வந்து மோடி எதிர்த்து பேசவும் ஒரு கட்ஸ் வேணும்ல, அதுக்கும் ஒரு தரவுகள் வேணும்ல.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அது போல வந்து நம்ம மதன் கௌரி ஒரு வார்த்தை பேசிட்டு வரா, நீ எல்லாருக்கும் நல்லவனா எப்படி இருக்க முடியும் சொல்லுங்க?
ம்.
நீ எல்லாருக்கும் நல்லவனா இருக்கவே முடியாது. நீ மக்களுக்கு நல்லவனா இருக்கணும். குறைஞ்சபட்சம் சாமானிய மக்களுக்கு நீ அவனுக்கு வந்து வாய்ஸ் கொடுக்கணும். அதுதான் இங்க எக்ஸ்பெக்டேஷன். அதை பண்ணாம இந்த விஷயம் எல்லாம் பண்ணும்போது Dhruv Rathee தான் ஹீரோவா தெரிவாரு, மதன் கௌரி எல்லாம் காமெடி பீஸ்களா தான் தெரிவாங்க. அப்புறம் இந்த பிரசாந்த் ஒருத்தர் ரிவ்யூவர் இருப்பார் நம்ம இதுல, அவரு வந்து ஒரு நிக்நேம்லாம் வச்சு கூப்பிடுவாங்க.
ம். <laughs>
அதை நான் சொல்ல விரும்பல, ஏன்னா நமக்கு அது தேவையில்லாத வேலை. அந்த பிரசாந்த் அவர்கள் வந்து அவரும் அறகுறை கருத்துக்கள் ஓப்பனா வந்து அதிமுக ஆதரவுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து மாத்தி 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 ட்வீட்டுக்கு தகுந்த மாதிரி மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்காரு. ஒரு சரியான ஒரு நிலையான அரசியல் தெளிவு இல்ல. உனக்கு சினிமால தான் வந்து ரிவ்யூ சொல்லணும்னா நீ அதோட நில்லுங்க.
ம்.
அப்படி அரசியல் பேசுறீங்கன்னா உட்காந்து படிங்க, தமிழ்நாட்டோட வரலாறு எடுத்து படிங்க. இன்னைக்கு பாருங்க தோழர், ஒரு சின்ன விஷயம் நினைவூட்டுறோம் நம்ம நேயர்களுக்கு.
ம்.
கனடாவில வந்து மாணவர்களுக்கு உணவு திட்டத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஜஸ்டின் ட்ரூடோ Prime minister.
ம்.
இதை வந்து தமிழ்நாட்டுல 1920லயே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்மளோட திட்டம் தான் வந்து இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம். ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து வேற எங்கேயுமே கிடையாது பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம்ங்கிறது, இவர் தான் ஸ்டார்ட் பண்ணார்.
ம். ம்.
இப்ப கனடால ஸ்டார்ட் பண்றாங்க. சோ ஒரு மாநிலம், இந்தியாவில ஒரு மாநிலம் தமிழ்நாடு, நம்ம 1920ல ஜஸ்டிஸ் பார்ட்டி ஸ்டார்ட் பண்ண ஒரு விஷயம் இன்னைக்கு உலக நாடுகளால அங்கீகரிக்கப்பட்டு அவங்க வந்து ஒரு திட்டமாக மாறுது. சோ கவர்னன்ஸ்னா இதுதான் கவர்னன்ஸ்.
ம்.
சோ இந்த கவர்னன்ஸை தான் நம்ம சப்போர்ட் பண்ணணும்.
ம்.
அதை விட்டுட்டு குறைகள் இருக்கும். இதுல இவங்க வந்து சில விஷயங்கள் சட்ட ரீதியான சில நடவடிக்கைகள் எடுக்காம தயங்கி இருப்பாங்க. இதுலயே தவறான நபர்கள் இருப்பாங்க, பணத்துக்கு ஆசைப்பட்டவன் இருப்பான், லஞ்சம் வாங்கியிருப்பான், ஊழல் பண்ணியிருப்பான்.
ம்.
அந்த தத்துவத்தை நம்ம வந்து குறை சொல்ல முடியாது இல்ல, அதுல தவறான நபர்கள் இருக்கலாம், அந்த தத்துவத்தை வந்து நம்ம குறை சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
அப்படி எது சரியான நடைமுறை, எது சரியான ஐடியாலஜி அப்படிங்கிறத நம்ம நேயர்களுக்கும் மக்களுக்கும் யங்ஸ்டர்ஸ்க்கும் வரும் சங்கதியினருக்கும் சொல்லணும் நம்ம. அதை விட்டுட்டு
கண்டிப்பா.
சொல்லுங்க.
கண்டிப்பா தோழர். இப்போ வந்து எலக்டரல் பாண்ட் வந்து எந்த அளவுக்கு அன்கான்ஸ்டிடியூஷனல், இல்லீகல் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுத்துச்சு. அதனால இந்த பாஜகவினுடைய முறைகேடுகள் அனைத்தும் எக்ஸ்போஸ் பண்ணப்பட்டுச்சு. இன்னைக்கு India முழுக்க இருக்கக்கூடிய மக்களுடைய ஒரு மிகப்பெரிய குமுறல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த EVM அப்புறம் VVPAT.
ஸோ இந்த விவகாரத்துல சுப்ரீம் கோர்ட் ஒரு டைரக்ஷனை கொடுத்துருக்குறாங்க. முழுக்க முழுக்க ஓட்டு பதிவாகக்கூடிய அதுக்கு அனைத்துக்கு ஈக்குவலா விவிபேட் கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறுகள் என்ன, அதுக்கு எனக்கு பதில் கொடுங்கன்னு தேர்தல் ஆணையத்திட்ட கேட்டிருக்கிறாங்க. இது ஒரு பக்கம். chandrachud அவர்கள் வந்து சில கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இந்த விசாரணை அமைப்புகள் வந்து தவறுதலாக பயன்படுத்துறாங்களா அப்படிங்கிற அதனுடைய நோக்கத்தை அது நிறைவேற்றலையோ அப்படிங்கிற கவலை எனக்கு இருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. இந்த ரெண்டு விஷயத்தை நீங்க எப்படி தொடர் பாக்குறீங்க?
ஐயா chandrachud அவர்கள் பேசுறதுக்கு நம்ம வந்து பார்ப்போம். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, these agencies, அதாவது CBI and IT, these agencies are too thin. நீங்க ரொம்ப குறுகி, அதாவது ரொம்ப ஸ்பெசிபிக்கா சில விஷயங்களை மட்டும் தான் நீங்க வந்து நடவடிக்கை எடுக்கிறீங்க.
ம், ம்.
அதாவது அதுல உள்நோக்கம் இருக்கு, அரசாங்கத்திற்கோ இல்ல அரசின் ஏதாவது ஒரு நிறுவனத்திற்காகவோ வந்து நீங்க உள்நோக்கத்தோட இந்த நடவடிக்கைகள் எடுப்பது நம்மளால பார்க்க முடியுது. இதை வந்து கண்டிக்கிறேன். அவர் கண்டிக்கிறேன்னு சொல்லல, அது வந்து கண்டிக்கும் விதமாக அவர் பேசியிருக்கார். கண்டிக்கிறேன்னு சொல்லக்கூடாது ஒரு கண்டிக்கும் விதமாக அவர் பேசியிருக்கார்.
ம்.
அதை நம்ம பாக்குறோம். ஏன்னா அவர் அப்சர்வ் பண்ண விஷயங்கள் தான். ஏன்னா அவ்வளவு கேசஸ் வருது, திரும்ப திரும்ப ஐடி ரிலேட்டடாவோ இடி ரிலேட்டடாவோ கேசஸ் வருது. ஹேமந்த் சோரன் அரெஸ்ட் பண்றீங்க, கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்றீங்க, கொண்டு வரீங்க, உச்சநீதிமன்றம் வரைக்கும் வருது. செந்தில் பாலாஜியை கைது பண்றீங்க, பிரஃபுல் பட்டேல வந்து நீங்க டிஸ்சார்ஜ் பண்றீங்க பெட்டிஷன் இருந்து. இதெல்லாமே பாக்குறாங்க அவங்க. ஒரு பக்கம் வந்து இந்த எதிர்கட்சியில இருக்கிறவங்கள கைது பண்றீங்க, இன்னொரு பக்கம் யாரெல்லாம் BJPக்கு வராங்களோ அவங்களெல்லாம் நீங்க வந்து டிஸ்சார்ஜ் பண்றீங்க அவங்கள. சோ இதெல்லாம் பார்த்துட்டு தான் அவர் சொல்றாரு, you act two தின் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
ம். ம்.
உங்களோட ஸ்கோப் ஆஃப் the ஒர்க்ல இருந்து நீங்க ஓவர் ரீச்சா பண்றீங்க, அதுல இருந்து நீங்க அதையும் மீறி நீங்க வந்து செயல்படுறீங்கன்னு சொல்றாரு. இது எல்லாம் மக்களுக்கு வந்து நம்ம எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு இடத்துல இருக்கும். ஸோ உச்சநீதிமன்ற தலைமை நீதியே இது வந்து பேசுவது ஒரு ஆறுதலான விஷயம். அதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பது நான் நம்புறேன். ஏன்னா ஆட்சி மாற்றம் வரும். நிச்சயமாக இந்த இடி மீதோ இல்ல சிபிஐ அதிகாரிகள் மீதோ யாரெல்லாம் வரம்புக்கு மீறி நடந்து கொண்டார்களோ அவர்கள் மீது ஒரு நடவடிக்கை எடுக்கும் என்பதில் எனக்கு வந்து நான் அதை நம்புறேன். Rahul GANDHI அவர்களும் அதை சொல்லியிருக்காங்க, அதை நம்ம பார்ப்போம். அடுத்து இன்னொரு விஷயம், நீங்க என்ன சொன்னீங்க, உச்சநீதிமன்றம் வந்து எலெக்ஷன் கமிஷன் கிட்ட இருந்து இந்த விவிபேட் ரிலேட்டடா கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆமா தோழர், அது வந்து ஒரு தேவையான ஒரு விஷயம் தான்.
ம்.
ஏன்னா நம்ம நேயர்கள் எல்லாருமே கமெண்ட் செக்ஷன்ல, நம்ம இங்க மட்டும் இல்ல, எந்த சோசியல் மீடியால நீங்க போய் என்ன விஷயம் பேசினாலும் எல்லார் மனசுலயும் இருக்கிற ஒரே ஒரு இது, EVM election நேர்மையா நடக்குமா, இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல வந்து கேள்வி சந்தேகத்தோடையதான் பாக்குறாங்க. இதுல வந்து BJPக்கு சாதகமா தான் இருக்கும். எந்த ஓட்டு போல் பண்ணாலும் அதுல வந்து 3ல 4 ஓட்டு, 3ல 1 ஓட்டு BJPக்கு போற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க இப்படி எல்லாம் வந்து சொல்றாங்க. அதற்கு இப்போ வந்து ஒரு நிவாரணம் கிடைக்கும் நான் நம்புறேன். ஏன்னா உச்சநீதிமன்றம் வந்து விவிபேட்டை வந்து நீங்க டேலி பண்ணணும், உங்களுடைய EVM கவுண்டோட இந்த VVPAT கவுண்டையும் நீங்க வந்து டேலி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ஆல்ரெடி வந்து ஒரு போலிங் சென்டருக்கு அஞ்சு EVM மெஷினுக்கு நாங்க வந்து டேலி பண்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இல்ல இல்ல அது நீங்க ஃபுல்லாவே பண்ணணும், எவ்வளவு ஓட்டு போல் ஆகுதோ அத்தனை ஓட்டுக்கும் வந்து VVPATோட நீங்க ஆடிட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இது ரிலேட்டடா இப்பதான் ஆரம்பிக்குது. ஸோ எலெக்ஷன் கமிஷனுக்கும் உச்சநீதிமன்றத்துல வந்து கண்டிப்பா அவங்க வந்து என்னென்ன விஷயம்லாம் சாத்தியம் சாத்தியம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் நம்ம வந்து ரொம்ப இந்த EVM உடைய இந்த டெக்னிகாலிட்டிஸ்குள்ள எல்லாம் போயிட்டு அடிப்படையான விஷயத்த நம்ம வந்து மறந்துடக்கூடாது. தேர்தலை நம்ம பங்கெடுத்துக்கணும். முதல்ல சண்டை செய்யணும். சண்டை செஞ்சாதான் நம்ம வந்து இதுக்கான வந்து வெற்றி தோல்விங்கிறது நமக்கு தெரியும். இல்ல இல்ல நம்ம என்ன பண்ணாலும் வந்து EVMல அவங்க தான் ஜெயிப்பாங்கன்ற அந்த பெர்ஸ்பெக்டிவ் வந்து அது வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் வார்ஃபேர் நம்ம மேல, மக்களாகிய நம்ம மீது BJPயும் அதோட கிளை அமைப்புகளும், அதாவது கார்பரேட்ஸும் கோடி மீடியாஸும் சேர்ந்து மக்கள் மீது ஒரு சைக்கலாஜிக்கல் வார். அது ஆக்சுவலா நீங்க என்ன பண்ணாலும் நாங்க தான் ஜெயிப்போம் அப்படிங்கிற ஒரு உளவியல் ரீதியான ஒரு தாக்குதல் அது. congress பாருங்க, இப்ப நேத்து இவ்வளவு பேசினாங்கல்ல, congress நேத்து வந்து பம்மிட்டாங்கல்ல, அந்த ஜஸ்டிஸ் நாகரத்னா முன்னாடி வந்து நேத்து ஹியரிங்க்கு வருது, எது அந்த அக்கௌண்ட் ஃப்ரீஸ் பண்ணது வந்து சரியா அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல நாங்க எதுவும் பண்ண மாட்டோம், ஜூலை 20 வரைக்கும் நாங்க எதுவும் பண்ண மாட்டோம். தோழர், காங்கிரஸோடைய சொத்து மதிப்பே வந்து இந்த EVM இந்த இப்போ 1000 சில்லற கோடி தான். அவங்க எவ்வளவு தெரியுமா பே பண்ண சொல்றாங்க congress? 3100 கோடி வந்து அபராதம் பே பண்ண சொல்றாங்க. 1993 94 நடந்த ஏதோ ஒரு கணக்கு பிழை, அப்புறம் வந்து 2018 19 இதுல வந்து நடந்த ஒரு கணக்கு பிழை, இதெல்லாமே சேர்த்து ஃபைன் எல்லாம் போட்டு பார்த்தா 3100 கோடி நீங்க வந்து பே பண்ணணும். 1000 சில்லற கோடி தான் இருக்கு உங்க அக்கௌண்ட்லயே, அதையும் நீங்க ஃப்ரீஸ் பண்ணிட்டீங்க. அப்புறம் எப்படி வந்து பணத்தை கட்டுவாங்க? ஆல்ரெடி வந்து 200 கோடியோ 150 கோடியோ வந்து ஆல்ரெடி ஃபைன் அமௌண்ட்டை எடுத்துட்டாங்க. ஸோ நேத்து வந்து நாகரத்னா அவங்க முன்னாடி தான் வந்தது அந்த கேஸ். ஸோ அவங்க வந்து அப்போ துஷார் மேத்தா அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஜூலை 20 வரைக்கும் நாங்க எதுவும் பண்ண மாட்டோங்க. ஏன்னா இது சொல்லாம விட்டுருந்தா அவங்க வந்து என்ன தப்பா சொல்லியிருப்பாங்க, நீ எதுவும் பண்ணக்கூடாது, தேர்தல் நேரத்துல ஒரு எதிர்கட்சியோட அக்கௌண்ட்டை வந்து முடக்குவதை வந்து நாங்க பாத்துட்டு சும்மா இருக்க முடியாது அப்படின்னு அவங்க சொல்லிடுவாங்கன்னா முன்கூட்டியே வந்து ஒரு சரண்டர் ஆயிட்டாரு. ஸோ இன்னும் பல சரண்டர்கள்லாம் நடக்க வேண்டி இருக்கு. ஸோ எலெக்ஷன் கமிஷன் வந்து என்ன பல்ட்டி அடிக்கிறாங்கன்னு தெரியல, நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதனால மக்களுக்கு, நம்ம நேயர்கள்கிட்ட நம்ம சொல்றது, நம்ம EVM machine இப்ப என்ன மெத்தட்ல எலெக்ஷன் நடக்குதோ அதை நம்ம நம்பித்தான் ஆக வேண்டும். ஏன்னா அந்த நம்பிக்கை நம்பினால் மட்டும்தான் நம்ம அந்த சண்டையில போய் ஃபர்ஸ்ட் சண்டை செய்யவே முடியும். அதுக்கு சின்ன உதாரணம் தமிழக அரசு. இப்ப இருக்கிற தமிழக அரசு 10 வருஷம் எதிர்கட்சியா இருந்தாங்க.
அவங்க இந்த EVM எல்லாம் வந்து அவங்க எல்லாம் பயப்படல.
ம்.
மக்கள் கிட்ட போனாங்க, தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்தாங்க, பழைய ஆட்சியாளர்களோட தவறை வந்து எடுத்து சுட்டி காட்டினாங்க, வெற்றி பெற்றாங்க, இன்னைக்கு ஆட்சியில இருக்காங்க. சோ நம்ம அதை தான் பார்க்கணும்.
ம்.
இந்த பூச்சாண்டி எல்லாம் நம்ம பார்த்து பயந்துட்டு இருக்க கூடாது. ரொம்ப தைரியமா நீங்க என்ன மக்களுக்கு என்ன செய்ய போறீங்க, 10 வருஷம் இந்த ஆட்சியாளர்களுடைய சறுக்கல்கள் என்ன, இவங்களுடைய வீக்னஸ் என்ன, இவங்க எந்தெந்த அளவுக்குலாம் மக்களை துன்புறுத்தினார்கள் என்றதை நீங்க மக்களுக்கு உணர்த்தி விட்டாலே போதும். அவங்க EVM மாதிரி எந்த GVM மாதிரி எதுலையும் எதுவும் பண்ண முடியாது. நமக்கு உச்ச நீதிமன்றமும் வந்து பக்க பலமா இருக்காங்க. சோ சண்டை செய்யறோம். இந்த தேர்தலை வந்து நம்ம கண்டிப்பா வெற்றி பெற்றுதான் ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கோம். வெற்றி பெறுவோம்.
கண்டிப்பா தோழர். இப்போ ஜஸ்டிஸ் நாகரத்னா அப்படின்னு சொன்ன உடனே அவங்க தான் இப்ப சமீபத்துல ஒரு கருத்து கூட சொன்னாங்க. இந்த டிமானிட்டைசேஷன் அப்படிங்கிற விஷயமே கருப்பு பணத்தை அபிஷியலா வெள்ளையாக்குறதுக்கு தான் பயன்படுத்தியிருக்கீங்க, இன்னும் முறையான தகவல்கள்லாம் எதுவும் வரல, அது வந்து இன்னும் ஒரு ஊழலை செய்யறதுக்கு தான் ஊக்குவிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருந்தாங்க. உங்களுடைய கருத்து என்ன தோழர் அதுல?
தோழர், அவங்க வந்து இது ஜட்மெண்டாவே சொல்லியிருக்காங்க தோழர். அதாவது டிமானிட்டைசேஷன் வந்து கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சுக்கு வந்து போகுது.
ம், ம், ம்.
அதெல்லாம் 4, மொத்தம் 5 நீதிபதி, கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச்னாலே 5 பேரு.
ம்.
5 நீதிபதிகள்ல 4 பேர் வந்து டிமானிட்டைசேஷன் சரிதான் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. ஒரே நீதிபதி இல்ல இல்ல டிமானிட்டைசேஷன் தவறு அப்படின்னு சொன்னவங்க இந்த நாகரத்னா.
ம்.
சோ அவங்க அதுல தெளிவா அந்த ஜட்மெண்ட்டை நீங்க எல்லா ஜட்மெண்ட்டையும் நம்ம பார்க்கணும்.
ம்.
குறிப்பா இந்த டிசன்ட், அதாவது இது நான் இதுல இருந்து மாறுபடுறேன் அப்படின்னு சொல்ற அந்த ஜட்மெண்ட்டை நம்ம பார்க்கணும்.
ம்.
அதுல நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப நிறைய விஷயங்கள் அவங்க சொல்லியிருப்பாங்க தோழர். நீங்க இதை கொண்டு வர ஒரு பினான்ஸ் மினிஸ்டருக்கே தெரியாம எப்படி நீங்க டிமானிட்டைசேஷன் கொண்டு வருவீங்க?
ம்.
அதே போல RBI governor வந்து மாற்றப்படுகிறார், அதிரடியாக மாற்றப்பட்டு பிறகு புது RBI governor வந்து இந்த ஸ்கீமை வந்து அனௌன்ஸ் பண்ண வேண்டியதா இருக்கு. சோ அந்த எல்லாத்தையும்
இல்ல, அவரே ரிசைன் பண்ணிட்டு போனார்னு நினைக்கிறேன். உர்ஜித் பட்டேல்.
அதான் தோழர். இல்ல ஃபர்ஸ்ட் வந்து இவர் ரகுராம் ராஜன் வந்து அவர்கிட்ட பேசும்போதே ரகுராம் ராஜன் வந்து இதை ஒத்துக்கல.
ஆ. ஆ.
அடுத்து உர்ஜித் பட்டேல் இருக்கும்போதுதான் இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க, புரியுதுங்களா?
ஆனா அவருமே மன அதிருப்தியில வெளியே.
அவரும் போயிட்டாரு, உர்ஜித் பட்டேலும் போயிட்டாரு. இப்ப சக்திகாந்த தாஸ் இருக்காரு.
ம், ம், ம்.
சோ அதாவது ரகுராம் ராஜன் இதுதான் நான் சொல்றேன். ஐயா ரகுராம் ராஜன் அவர்கள் வந்து இந்த டிமானிட்டைசேஷன்ல இதெல்லாம் செய்ய முடியாதுங்க, இது வந்து மிகப்பெரிய விஷயம், நாட்டு மக்களுக்கு பொருளாதாரத்தையும் இது மிகப்பெரிய ஒரு இம்பாக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் முடியாதுன்னு சொல்லிட்டு ஆர்கியூ பண்ணாரு. இவங்க ரொம்ப ஃபேர்மா இருக்கவே அவர் வந்து விலகிட்டார்.
ம்.
பினான்ஸ் மினிஸ்டருக்கே தெரியல. அன்னைக்கு வந்து அருண் ஜேட்லி
ம்,
அவருக்கும் தெரியாது. வெறும் பிரைம் மினிஸ்டருடைய ஒரு க்ளோசஸ்ட் சர்க்கிள் மட்டும்தான் வந்து இது முடிவெடுத்து, அதுவும் பிரைம் மினிஸ்டர் வந்து ஓவர் நைட் 8 மணிக்கு வந்து சொல்றாரு. 8 மணில இருந்து சொன்ன அடுத்த நிமிஷத்துல இருந்தே வந்து அந்த லீகல் டெண்டர் வந்து செல்லாதுன்னு சொல்றாரு. அதெல்லாம் ரொம்ப அழகா அந்த ஜட்மெண்ட்ல கொடுத்துருக்காங்க தோழர். ஸோ நாகரத்னா அவர்கள் வந்து இன்னும் ஃபியூச்சர்ல இன்னும் நிறைய வழக்குகளை வந்து பார்ப்பாங்க. இந்த எனக்கு தெரிஞ்ச இந்த ECI வழக்குல வந்தாலும் ஆச்சரியம் இல்லை. அதுலயும் வந்து அவங்க அவங்களுடைய கருத்துக்கள் சொல்லுவாங்கன்றதான் நானும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா தோழா, தொடர்ந்து பேசலாம். நன்றி தோழா.
தொடர்ந்து பேச நன்றி.